Hi friends, PGTRB exam நெருங்கிக்கிட்டு இருக்குதுங்க. இன்னும் கிட்டத்தட்ட 55 நாட்கள் மட்டுமே இருக்குது. தேர்வு நாள் பார்த்திங்கன்னா அக்டோபர் 12. அதனால் நம்ம பிஜிடிஆர்பிக்கு முழுக்க முழுக்க நேரம் ஒதுக்கி படிக்கணுங்க. நம்ம என்ன மாதிரி ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்களுக்காக தாங்க இந்த வீடியோ. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு படிக்கிறதுக்கு நேரம் ஒதுக்கணுங்க. பிஜிடிஆர்பி தமிழுக்கு மட்டும் சொல்கிறேன் நான். பிஜிடிஆர்பி தமிழ் எடுத்துக்கிட்டிங்கன்னா 110 மார்க் இருக்குதுங்க. 110 மார்க்கு மெயின் சப்ஜெக்ட்டுக்கே. கல்வி உளவியல் வந்து 30 மதிப்பெண்ணுக்கு இருக்குதுங்க. இந்த நம்ம ஜிகே வந்து அந்த ஆன் the ஸ்பாட்டில் நம்ம அடிக்கிறது தான். இதுக்காக தனியாக நம்ம எந்த சோர்ஸும் தேடி படிக்க முடியாது. அதனால் 140 மார்க்குக்கு நம்ம 130, 35ஆவது எடுக்கணுங்க. அந்த அளவுக்கு நம்ம படிச்சுக்கணும். அந்த அளவுக்கு நேரம் ஒதுக்கி படிக்கணும். இலக்கிய வரலாறு புக்குங்களையே எடுத்துக்கிட்டு நீங்கள் படிக்கலாங்க. இப்போ நம்ம ஒவ்வொருத்துக்கும் மூல நூல் தேடிட்டு உக்காந்துருந்தோன்னா நம்ம அதை கலெக்ட் பண்ணுறதுக்கே தான் நேரம் போகும். மித்ததில் 80, 75லேருந்து 80% இலக்கிய வரலாறுலேருந்தே கேள்விகள் கேட்கப்படுங்க. ஒரு சில வினாக்களுக்கு நம்ம விடையே தெரியாட்டினாலும் அந்த அந்த இடத்துல நம்மளுக்கு தோன்ற நுண்ணறிவுனால் நம்மளால் வினாக்களை சரியாக கையாள முடியும். அதனால் நம்ம அதை கவலைப்பட தேவையில்ல. நம்ம முழுக்க முழுக்க நம்ம நேரத்தை ஒதுக்க வேண்டியது பிஜிடிஆர்பிக்காக மட்டும்தாங்க. இன்னொன்று டெட்டுக்கு பார்த்திங்கன்னா 88 நாள் இருக்குதுங்க. 88 நாளில் நம்ம தமிழுக்குன்னு பார்த்தீங்கன்னா 30 மதிப்பெண் தான். இதில் கூட எலிஜிபிள் டெஸ்ட்டு தமிழ் இருக்குது. 10th வரைக்கும் எலிஜிபிள் டெஸ்ட்டு தமிழுன்னு சொல்கிறாங்க. அதனால் இதுக்கும் நம்ம 10th book படிக்க வேண்டிய அவசியம் இருக்குதுங்க. இதுலேயும் நம்மளுக்கு டிஆர்பி சிலபஸில் இருக்கிற நிறையா ஆத்தரு லெசன்லாம் வந்து நம்ம 10த்துக்குள்ளேயும் வருது. அதனால் அதை கம்பைன் பண்ணி இலக்கிய வரலாறோட புக்கோடு சேர்த்து நம்ம படித்தோன்னா நம்மளுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குதுங்க டிஆர்பியில் பாஸ் பண்ணுறதுக்கே. நம்மளுக்கு டிஆர்பி ரொம்ப ரொம்ப முக்கியங்க. டெட்டும் வந்து அதே அளவுக்கு முக்கியம். நீங்கள் டிஆர்பியில் எந்த அளவுக்கு எஃபர்ட் போடுறீங்களோ அதே அளவுக்கு டெட்டும் வந்து தமிழ்லையும் கல்வி உளவியல்லையும் 30 30 மார்க்குக்கு நம்மளுக்கு மதிப்பெண்ணை எடுத்து கொடுக்குங்க. நீங்கள் டிஆர்பியில் போடுற மார்க்கு உங்களுக்கு 30 மார்க்கு தமிழுக்கு வந்துருங்க. அதே மாதிரி கல்வி உளவியலுக்கும் நம்ம முடிஞ்ச அளவுக்கு இருக்கிற நோட்ஸு, கிடைக்கிற நோட்ஸு, கிடைக்கிற வீடியோஸ் எல்லாம் வச்சு நம்ம படிக்கலாங்க. அதே மாதிரி டிஆர்பி முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம சோஷியலை வந்து படிக்கலாங்க. இல்லை அதுக்கு முன்னாடியே கூட என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ஒவ்வொரு லெசனாக உங்களுக்கு வீடியோஸ் போடுறேன்.
இது வந்து என்ன மாதிரியே இருக்கிற ஹவுஸ் ஒய்ஃபுங்க பயன்படுத்திக்கிறதுக்காக இந்த வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேங்க. பயன்பெறுங்கள், நல்லா படிங்க. ஒன்றாக கற்போம், நன்றாக கற்போம். நானும் படிக்க தாங்க போகிறேன். நானும் பாஸ் பண்ணணும், நீங்களும் அதே மாதிரி பாஸ் பண்ணணுங்க. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். அடுத்து ஒரு டீச்சராக நேரில் சந்திக்கிற வாய்ப்பு கிடைச்சா டீச்சராகி நேரில் சந்திப்போங்க. வாழ்த்துக்கள், நன்றி.